ஹலோ மிஸ்டர் பிரம்பு, உங்களோட வீடியோ, அதாவது நீங்கள் யூடியூப்பில் பதிவிட்டிருக்கிற 24ஆம் தேதி பதிவிட்டிருக்கீங்க, 23ஆம் தேதி நடந்தது என்று சொல்லி நீங்கள் சொல்கிறது அதாவது கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் அதில் உண்மை எவ்வளோ இருக்குதுன்ட்டு தேடினாலோ இல்லை ரொம்ப ஆராய்ந்து பார்த்தாலோ அதில் எதுவுமே உண்மை மாதிரியே தெரியலை. உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். எப்படின்னா ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? உங்களுக்கு டயசிஷன்லேயோ இல்லை உங்கள் சர்ச்சில் ஏதோ ப்ராப்ளமோ, முதல்ல உங்கள் பாஸ்ட்ரேட் கமிட்டி, சாரி பாஸ்ட்ரேட் கமிட்டியில் பாஸ்ட்ரேட் சேர்மன், ஓகேவா, உங்கள் ஐயர், அவங்ககிட்ட போய் முதல்ல அதை ஒரு குறையாவோ இல்லை ஒரு கம்ப்ளைண்ட்டாவோ நீங்கள் சொல்லிடுங்க, சரிங்களா? ஸோ அவங்க வந்து பிஷப்ட்ட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது தீர்க்கப்படவில்லையா, நீங்கள் உடனே பிஷப்பை எப்பொழுதுனாலும் சந்திக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் செயல்படுங்க. அடுத்து நீங்கள் கிப்சனை வந்து எலெக்ஷனை வந்து not authorised to conduct அப்படின்ட்டு ஒரு இது சொல்கிறீங்க. ஸோ அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது மக்களை நாங்கள் தெரிந்துக்கிறோமோ எப்படின்னா சிம்பிள். சினாட் ஆக்சுவலாக ஜட்ஜி ஒருத்தவங்கள டெம்பரரியாக அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து இல்லை அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிருச்சு, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து அதே சொன்ன மாதிரி தான் நிறைய கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அது வந்து இருக்கிறதுனால எந்த ஒரு ரொட்டீன் அட்மினிஸ்ட்ரேஷனோ இல்லை எந்த ஒரு ஒர்க்கோ பாதிக்கப்படாது. எல்லா ஆஃபீஸ்லேயும் அதான், எல்லா சுச்சுவேஷன்லேயும் அதே தான், ஓகேங்களா? ஸோ கோர்ட் தீர்ப்பின்படி சினாடு வந்து அந்த இது கேஸோட ரிசல்ட்டுக்கு ஏற்ப ஒரு பிஷப்பை போடுறாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த பிஷப் வந்து அந்த டயசிஷனில் இருக்க வந்து அவங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அதை இது கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து 19th September நடந்துச்சு. அதற்கப்புறம் இப்போ 24ஆம் தேதி அதுக்கு அடுத்த மீட்டிங் இப்பொழுது இன்றைய தினம் நடந்து முடிந்தது. அதே போல் சப்ப ஸோ மொதல் நாள் 19th அப்போ நடக்கும்போது எல்லா தரப்பு மக்களும் வந்து சந்திக்கிற அளவுக்கு ஒரு மீட்டிங் அங்கே நடந்தது, ஓகேங்களா? எல்லாருக்கும் டைம் கொடுத்தாங்க. 2 நபர்களாவோ 3 நபர்களாவோ இல்லை தனியாவோ சென்று ஒவ்வொருத்தரும் சென்று பிஷப்கிட்ட போய் பேசி எல்லா குறைகளும் சொன்னாங்க. பிஷப் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் அதுக்கப்புறம் சிலர், மிக சிலர் அதுக்கப்புறமும் இது சரியான முறையில் அதை செய்து முடிக்காத காரணத்தினால் காவலாளிகள் அவர்கள் வேலையை செய்தார்கள். அதில் எந்த ஒரு பெரிய தப்பும் இல்லை. மற்றும் இன்றைய தினம் ஆக்சுவலாக நடந்து முடிஞ்ச அந்த மீட்டிங்கில் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்களோ அதை வந்து சினாடுக்கு பிஷப் வந்து சப்மிட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ சினாட் அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுங்கிற பட்சத்தில் அவங்க அதை அப்ரூவல் கொடுக்குற பட்சத்தில் தேர்தல் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட முறையில் கரெக்டாக நடக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இந்த எலெக்ஷனை வச்சு நீங்கள் சொல்கிற விஷயத்தில் இதில் எந்த தனிநபரும் கிடையாது, யாரும் இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவும் செய்யலை, சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு எந்த மாற்று கருத்து இருந்தாலும் டயசேஷன் ஆஃபீஸ் திறந்தே இருக்கும். நீங்கள் சென்று உங்களோட கிளாரிஃபிகேஷன் எப்போதுனாலும் கேட்டுக்கலாம்.
அடுத்து இந்த மாதிரி ஆக்சுவலா இன்னொன்னு, நீங்க ரொம்ப அந்த உக்கிரமாவும் ரொம்ப அப்படி ஒரு டெரரிசம் அந்த மாதிரி பேசுறீங்க தெரியுமா? முதல்ல அந்த குரலை நீங்க மாத்திடுங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க சொல்ற விஷயங்கள் ரொம்ப சின்ன விஷயம்தான், சரிங்களா? நீங்க இப்போ இந்த உங்க வீடியோ தான் மெயினா சொல்றேன். திருடப்பட்டது மக்களை விழித்திருங்கள் அப்படின்னு நீங்க சொல்லாம, மக்களே இந்த இடத்துல இப்படி வந்து நடந்திருக்கு, திருடப்பட்டது, ஓகே, நீங்க சொன்ன மாதிரியே எலெக்ஷன் ஆபீஸ்ல திருட்டு நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஸோ நீங்க ஒன்றும் இல்லை, சிம்பிள், அந்த இடத்துக்கு நீங்களே செல்லுங்க, ஒரு வீடியோவோ இல்லை ஒரு போட்டோவோ நீங்க எடுத்து கொடுத்துட்டு நீங்களே ப்ரூவ் பண்ணிட்டு போயிடலாம். With that evidence you can directly file a complaint against the ruling or whoever did that negative point. Okay, that's very simple. Again அந்த இதில் சென்று அந்த கீ ஆக்சுவலாக உங்கள் ஆடியோலேயே ரொம்ப கிளியராக இருக்கு. அதோட பொறுப்பாளர் கூடவே சென்று அதை வந்து திறந்து கொடுத்து, அதாவது வித் பெர்மிஷன், ஓகேங்களா? அகைன் ஆக்சுவலாக அதில் இருந்த டாக்குமெண்ட் எதுவுமே சேதப்படுத்தவில்லை, எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் டயசேஷன் ஆஃபீஸில் ஆஸ் பெர் ப்ரோட்டோகால் அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளோதான். அதை எடுத்துட்டு போய் எதுவும் இது பண்ணலை, அதை அழித்து விடவில்லை, எந்த இதுவும் உடைக்கவில்லை, எந்த சேதமும் நடக்கவில்லை. அப்போ நீங்கள் சொன்னது ஸ்டார்டிங்லேயே பொய் மாதிரி ஆயிருச்சு இல்லை. ஸோ உங்கள் வீடியோவை இதுக்கப்புறம் நம்ம பேசணுமா? அதனால அப்படியே விட்டுறலான்னு நினைத்தேன். ஆனால் அப்போதான் வந்து நீங்கள் போக போக வந்து கொஞ்சம் விஷயங்கள் நீங்கள் சொல்றீங்க. கிப்சன் அண்ணனையும் கூட சொல்லுங்க, அவர்கிட்ட என்ன ஒரு 10 பேர் வருவாங்க, நானும் கூப்பிடுறேன் 100 பேர் வருவாங்க என்றெல்லாம் நீங்க சொன்னீங்க. அதை நீங்க தயவுசெய்து ஒரு வழியா எப்படியாவது ப்ரூவ் பண்ணி காட்டிடுங்க, சரிங்களா? ஸோ இன்னொன்று, இது கிப்சன் அண்ணனுக்கு தானா சேர்ந்த கூட்டம், ஓகேயா?
எல்லா லீடரும் வந்து.
அடுத்து நீங்க சொன்னீங்க ஒவ்வொருத்தருக்கும் கை இருக்கு, கால் இருக்கு, எல்லாம் ஓகேங்க, உங்களுக்கும் எல்லாமே இருக்குது. ஆனா நீங்க சொல்றது ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து நீங்க வைக்கிறீங்க. ஸோ அதை வந்து நீங்க நாகரிகம் கரைந்து அறிந்து அதே மாதிரி பேசாம இருந்தா உங்களுக்கும் உள்ள மரியாதை அப்படியே இருக்கும். அகைன் இந்த யூடியூப்பு, இந்த இதில் ஃபேஸ்புக்கு, இந்த இதில் பின்னாடி திரைக்கு பின்னால் மட்டும் இருந்து நீங்கள் செய்யாமல் கொஞ்சம் வெளியும் வந்து மக்கள் இடத்துல பழகி, திருச்சபையில் பழகி, டயசிஷனில் ஒரு பங்காக இருந்து செயல்பட கற்றுக்கங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சார் வந்து ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு குறைகள் இருக்கிற பட்சத்தில் வாங்க, நீங்களே ஃபினான்ஷியல் அட்மினிஸ்ட்ரேட்டர்கிட்ட பேசுங்க, இல்லை பிஷப்கிட்ட பேசுங்க, அவங்க டைம் வாங்கி தரேன்னு அவ்வளோ சொல்கிறாங்க. ஆனாலும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் எதுக்கு வந்து பார்க்கணும் அப்படிங்கிறீங்க. அப்போ எதுக்கு நீங்கள் இந்த வீடியோ எல்லாம் போடுறீங்க? அகைன் எனக்கு ஆக்சுவலாக இதில் எனக்கு ரொம்ப பேசுகிறதுக்கே இஷ்டம் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் வீடியோவில் அவ்வளோ உண்மையும் இல்லை, ஒரு பேசிக் சென்ஸாகவும் இல்லை, அதில் ஒரு ரீசனும் இல்லை நீங்கள் போடுற எதுக்கு போடுறீங்கன்ட்டு. பட் ஒருவேளை உங்களுக்கு அப்படி போட்டால் தான் மக்களை மகிழ்விச்சு அவங்களும் ஒரு 15 நிமிஷம் சந்தோஷப்படுறாங்க நம்ம வீடியோவை பார்த்து, அதுவா? இல்லை இப்படி ஒரு வீடியோ போட்டு விட்டு அதனால ஆக்சுவலாக நம்பர் ஆஃப் பீப்புள் ஆக்சுவலாக வாட்ச் பண்ணுறாங்க, அது மூலமாக உங்களுக்கு யூடியூப்ல இருந்து பேமெண்ட் வருதா, அதுக்காக நீங்கள் பண்ணுறீங்களா? இல்லை உங்களுக்கு பேசிக்காகவே யாரையும் பிடிக்காம டைசிஷனில் வந்து எது நடந்தாலும் ஏதோ ஒன்று நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கணும், அதுதான் வந்து நிம்மதி அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா என்று எதுவும் தெரியலை. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கங்க, சரிங்களா? <laughs> ரொம்ப கடைசியாக ஒன்றே ஒன்று, திருந்திருங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீங்க. <laughs> Okay, bye.